To Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலமாக இருக்கீங்களா? வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சா? என் வீட்டு வேலையை இப்போ தான் ஆரம்பிக்க போகிறேன். தினம் நைட்டில் தூங்கும் போதே நாளைக்கு என்ன சமையல் பண்ணணும் அது ஒரு யோசனை. பின்ன அதுக்கப்புறம் இந்த மழை காலம் வந்தனால துணியெல்லாம் துவைக்க முடியல, துவைச்சா காய மாட்டுக்கு. அதில் வேறு அந்த பிளாங்கெட்டு பின்ன நம்ம போர்வெல்லாம் துவைச்சிட்டோம் வச்சுக்கோங்களேன், காயறது இல்லை. அதனால் வாங்க இன்றைக்கி நம்ம ரெண்டு கட்டில் இருக்க துணியும் அடித்து துவைச்சி எப்படி காய வைக்கிறேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. அதுக்கு முன்னாடி நீங்களாம் பெட் கவர் வாரத்தில் எத்தனை நாள் துவைப்பீங்க? குழந்தைங்க இருந்தால் கண்டிப்பாக ஒன்றாடம் மாற்றி தான் ஆகணும். அதனால் வந்து எனக்கு வந்து இப்போது பத்து நாள் ஆயிட்டு, இன்னைக்கு கண்டிப்பாக மாற்றியே ஆகணும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பில்லோ கவரும் இந்த பெட்ஷீட் தான் போட போகிறேன். எங்கள் சின்ன பையனுக்கு லைட் கலர் தான் பிடிக்கும். இது சாண்டல் கலர். இது போட்டு ஒரு நாலு நாளில் இது ரொம்ப ஆயிரும். கொஞ்சம் எப்போவுமே பெட்ஷீட் வாங்கினா கொஞ்சம் டார்க்கில் வாங்குங்க. ஹோட்டலில் தான் லைட்டாக கொடுப்பாங்க. நம்ம வீடு இது வீட்டுக்கு வந்து கொஞ்சம் டார்க்காக போட்டால் தான் அழுக்கு போட்டாலும் வாரத்துக்கு ஒரு நாள் துவைக்கலாம். இந்த பில்லோ கவர் நான் துவைக்கலை, இது தலையில் வைக்க மாட்டோம். இது வந்து சிலவங்க அந்த பெட்டுக்கு மேலே கவர் போடாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, இது பெட்டு கூட இந்த பில்லோ வந்து கிடச்சிது. அப்படி ஒரு வழியாக மூச்சை கொடுத்து பெட் கவர் போட்டாச்சு. இப்போ இந்த ரெண்டு பில்லோ அங்கே அப்படி வச்சுட்டேன். அந்த தலானி தலைக்கு எடுக்கவே மாட்டோம், இது மட்டும்தான் தலைக்கு வரும். இப்போ பாருங்கள், கவர் மாற்றினோம்னா இப்படி தான் இருக்குது எப்பவும். ஆனால் இவர் வந்து படுத்தாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு நிமிஷத்தில் வம்பாக்கிடுவார். பாருங்கள், இப்போ இப்படி தான் இருக்குது. நீட்டாயிட்டாக வீடு. ஒரு பெட்ரூமில் ஒரு பெட்டு க்ளீனாக இருந்தாலும் அந்த ரூமே நீட்டாக இருக்கும். அங்கேருந்து இப்போ இங்கே வந்து படுத்திருக்காரு. அந்த பெட்டாவது அரை மணி நேரம் க்ளீ க்ளீன் ஆச்சு. இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்க்கலாம். இவர் ஒரு குழந்தையோட மோசம். குழந்தையாவது சொன்னால் கேட்போம், இவரை சொன்னால் சண்டைக்கு வருவார். கவரை நீ பிரித்தாச்சு, காலை நீட்டு உக்காந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து பில்லோ கவர் ஒன்று தான் இருக்குது, ரெண்டு இருந்தது. ஒன்று துவைச்சி காய போட்டோம் பார்த்தீங்களா, எங்கேயோ காற்றுல பறந்து விழுந்துட்டு. இதே மாதிரி சேம் நமக்கு கிடைக்கும் கிடைக்காது. ரொம்ப நாள் ஆகிட்டு கிளிப் மாட்டாமல் துவைச்சி காய போட்டோம்னா இங்கே பறந்து போயிட்டு. இதுக்கு வேறு என்ன கவரை தேடி போடுவோம். இப்போ நல்லா சர்ப்பில் முக்கி வச்சாதான் மூணு மணி நேரம் ஒரு நாள் தான் துவைச்சா அழுக்கு போகும். இதை இப்படி போட்டுடலாம். இதில் பில்லோ கவர் ஒன்றும் கிடைக்கல, இருக்கட்டும் சரிங்களா. இப்போ நமக்கு இது இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு பிளாங்கெட் பெருசு. இது வந்து கையெல்லாம் துவைக்க முடியாது, முக்கி வச்சுட்டு அப்புறமா மிஷினை போட்டுருவோம் சரிங்களா. எல்லாத்தையும் நல்லா அப்படி முக்கி வச்சுட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊறிட்டுனா பின்ன மிஷினில் போட்டு ஒரு கறக்கு கறக்குனா சுத்தமாயிரும். பெட்ஷீட் மட்டும் என்றைக்குமே நீங்கள் ஊற வச்சு துவைங்க. அப்படியே போட்டால் மிஷின் வந்து இப்படியே ரவுண்ட் ரவுண்டாக சுற்றும், அழுக்கு போகிறது. இப்படி முக்கி வச்சு துவைச்சா கண்டிப்பாக அழுக்கு போகும். சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டைரெக்டாக நம்ம இப்படி போடுறோம் பார்த்தீங்களா. ட்ரெஸ்லலாம் அப்புறம் மிஷினில் துவைக்கிற விட்டாச்சு. இந்த காலர் பக்கத்தில், இந்த வயிற்று பக்கத்தில் எல்லாமே அழுக்கு போகிறதே இல்லை. நான் முக்கி வச்சுட்டு மோஸ்ட்லி இப்போ நான் கையால் தான் துணி துவைக்கிறேன். இந்த மாதிரி க பிளாங்கெட்டு, பெட்ஷீட்டு, பில்லோ கவர் இதெல்லாம் வந்து ஊற வச்சுட்டு மிஷினில் போட்டுருவேன்.
மிஷின் வந்து வாஷிங் மிஷின் நான் இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே வைக்கிறது இல்லை. ஏன்னா விஸ்கி இங்கே வரா போகிறா எதுவும் கடிச்சிருவா, யாருக்கா ரெண்டு மூணு வயிறாக தின்னுட்டா எப்போ எனக்கு வேணுமோ இதில் இப்படி யூஸ் பண்ணி க க கனெக்ட் பண்ணிப்பேன். இல்லைங்க இப்படி கனெக்ட் பண்ணிப்பேன். இப்படி கனெக்ட் பண்ணிட்டேன். வேலை முடிஞ்சோன்னே இதை கழட்டிட்டு இதை மாட்டிடுவேன். இதை மாட்டினா என்ன ஆகுது, அங்கே பாருங்க, அம்மா கை வலிக்கு. இப்படி இதை மாட்டிட்டேன்னா இது நமக்கு செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்காவது, பால்கனி இங்கே கழுவலாம், உட்காந்து துணி கிணி துவைக்கணும், அதை யூஸ் பண்ணுவேன். மிஷின் வந்து இங்கே வச்சா இருபத்தி நாலு மணி தண்ணி பட்டு பட்டு சில இடத்துல வாஷிங் மிஷின் வந்து இப்படி வந்து தெரியுதுங்களா, இப்படி துரு பிடிச்சிருது. அதனால தான் தூக்கி நான் உள்ளே வச்சிடுறேன் அடிக்கடி. இந்த பொண்ணு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் வாஷிங் மிஷின் செட்டிங்கை மாட்டவே மாட்டேன், ஒரே இடத்துல வச்சுருவேன். இவ்வளோ நாள் தான் எனக்கு வேலையும் கூடுதல், டென்ஷனும் கூடுதல். சர்ப்பையும் கொட்டியாச்சு. இப்போ நம்ம மூணு மணி நேரம் நம்ம கம்பலெல்லாம் நல்லா ஊறி போயிருக்கு. பிளாங்கெட் பெட்ஷீட் போடுறதுக்காக செவன்ட்டி ஃபோர் பண்ணிட்டேன். எம்மாடி தூக்கல முடியல, ஊறி போயில இருக்குது, ரெண்டு கையில் வேணும். வர வர உடம்புலலாம் பலனே இல்லாமல் போச்சு. இனி சுற்றுங்க நீங்கள் கடந்து, உங்களுக்கு ஒரு வேலை என்ன, ஒரு மணி நேரம் சுற்றுங்க, நான் கொஞ்சம் உட்கார்றேன். இல்லை வேலையெல்லாம் செய்ய முடியல. செஞ்சு அந்த கையில் எதுவும் வெயிட்டு தூக்குனா உடனே கை வலி வந்துடுது, முதுகு பிடிச்சிக்கிடுது, பெதடியில் பிடிச்சிக்குது. மழை காலம் முடிகிற வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஷினில் துணி போடுங்க, நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா பெரிய ரீசன் இருக்குது. நம்ம கையால் தொ துவைக்கிறோம் பார்த்தீங்களா, அது அந்த அளவுக்கு நம்மளால் புளிய முடியாது. தண்ணி வந்து சொட்டு சொட்டு சொட்டுன்னு வடியும். இந்த மிஷினில் துவைக்கும் போதே அதே நல்லா துவைச்சி நல்லா புழிஞ்சு கொடுத்து பார்த்தீங்களா, இப்படி அமுக்கிற ஒரு சொட்டு தண்ணி இல்லை. கையால் துவைக்கும் போது இந்த அளவு புழிஞ்சி புளிய முடியாது, தண்ணி சொட்டும். காயறது ரெண்டுலேருந்து மூணு நாள் ஆகும். இது நான் இன்றைக்கி துவைக்கிறேன் பார்த்தீங்களா, நாளைக்கே நல்லா சூப்பராக காஞ்சி கிடச்சிரும். ஏன்னா இப்போ மணி வந்து இப்போ சா சாயங்காலம் அஞ்சாவது, இனி இதுக்கு மேலே காயாது. பால்கனியில் நான் எப்படி காயப்படுவோம் பார்த்தீங்களா, காற்று சூப்பராக அடிக்கி கண்டிப்பாக நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் காஞ்சிரும். தண்ணி படாத இடத்துல பட்டுனா காற்றுலே காஞ்சிரும். அதனால் மஷினோட பெனிஃபிட் இது ஒன்று மட்டும்தான். சரிங்களா, வாங்க காய போட்டுடலாம். மற்ற துணி ஜம்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ரோ ரோவுலேயும், ஏன்னா அந்த பக்கம் டைரக்ட் காற்றடிக்கும் பார்த்தீங்களா, அதை விட கொஞ்சம் கட்டியான காட்டன் பெட்ஷீட் அதுக்கப்புறம் பின்ன அதுக்கப்புறம் இது வந்து சில்க் தான் இது, பின்ன இது இதெல்லாம் இப்படி வரிசை இப்படி போட்டுட்டேன். அப்போ நமக்கு என்ன ஆகும், சூப்பராக இந்த பக்கத்தில் காற்று நிறையா வராது, அந்த பக்கத்தில் காற்று வரும். மெயின் க கட்டியான பொருள் அந்த பக்கமும், லேசான பொருளை இந்த பக்கம் துணியெல்லாம் போட்டாச்சு. இந்த மழை காலம் முடிகிற வரைக்கும் நமக்கு இப்படி தான் இருக்கும். ஓகே, இந்த மழையில் எப்படி துணி காய வைக்கிறீங்க, மிஷினில் துவைக்கிறீங்களா? கண்டிப்பாக மிஷினில் போடுங்க. அப்போ அது நல்லா புழிஞ்சு தந்துருமா. நம்ம என்ன தான் கையால் புழிஞ்சாலுமே அந்த மிஷின் புழியிற சக்தி நமக்கு இல்லை. ரெண்டு நாள் மூணு நாள் ஆகிற இடத்துல நமக்கு
ஒன்றரை நாள் ரெண்டு நாளில் துணியெல்லாம் காஞ்சி கிடச்சிரும். அதனால தான் இந்த ஐடியா. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி துணி துவைக்கிறீங்க அதையும் சொல்லுங்கள். கையில் துவைக்கிறீங்களா இல்லை மிஷினில் சொல்கிறீங்களா துவைக்கிறீங்களா சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். இதே போல் இல்லை வேற ஒரு பதிவில். சச்சா பாபி லவ் you. Support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.